vijayakanth அவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல விஜயுமே வந்து இப்ப பேசுனாங்க. இப்ப விஜய் வந்து இந்த அளவுக்கு பெரிய ஆளா இருந்தானா vijayakanth அப்படின்னா நிறைய விஷயங்கள் வருது. அதுக்கு விஜய் அவர்கள் vijayakanth அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எஸ்ஏசி அவர்களோட அவருக்கு ஒரு உறவு இருந்திருக்கு. அத்தனை திரைப்படங்கள் வந்து சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. vijayakanth அவர்களை பத்தி பேசினாலே எஸ்ஏசி அவர்கள் வந்து ஒரு உணர்ச்சி வசப்படுறாரு. சோ அவங்க இரண்டு பேருக்கும் நடுவுல இருந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ம்.
அது என்ன அப்படின்னா, எஸ்ஏசி பாத்தீங்கன்னா யாரை பத்தி பேசினாலும் உணர்ச்சி வசப்படுவார், பொங்குவார், புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அதனால வந்து அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு இல்லையா, அது உண்மையா உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரா அப்படிங்கிறதுல எப்பவுமே ஒரு கேள்விக்குறி இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்கு எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ vijayakanth பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஆரம்பத்துல இருந்து படங்கள் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ வந்து vijayakanth அவருக்கு தோதான ஒரு கதாநாயகனா இருந்தார்.
ம்.
ஏன்னா vijayakanth வந்து ஆட்டிடியூட் பண்ண மாட்டாரு, திமிரு பண்ண மாட்டாரு, எதுவுமே இல்லாதனால தொடர்ந்து அவருடைய படங்கள்ல வந்து எஸ்ஏசி வந்து vijayakanth பயன்படுத்தினாரு. வெற்றி படங்களா அமைஞ்சிச்சு எல்லா படங்களுமே. அதனால வந்து vijayakanth வந்து எஸ்ஏசியோட தொடர்ந்து பயணிச்சாரு. ஆஹ் அதாவது வந்து இந்த செந்தூரப்பாண்டி படத்துக்கு வந்து vijayakanth உதவி செஞ்சார் இல்லையா, அதுக்கு பின்னாடி திரைமறைவுல பல ரகசியங்கள் இருக்கு.
ம்.
அதை இப்ப சொன்னா நல்லா இருக்காது, அது வேண்டாம். எஸ்எஸ்சி அப்படிதான் vijayakanth பத்தி உணர்ச்சி பொங்க பேசுவார்.
அதாவது என்ன சொல்ல வரீங்க சார்? அதாவது ஒரு போலியா சொல்றாருன்னு சொல்.
இல்ல இல்ல எஸ்ஏசி எஸ்ஏசி இன்னைக்கு சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் நடந்த விஷயங்களுக்கும் நிறைய மாறுபாடுகள் இருக்கு, எனக்கு தெரியும்.
ஓகே, அப்போ போலியாக சொல்றாரு.
அதான் எஸ்ஏசி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து vijayakanthக்கு ஃபோன் பண்ணேன், உடனே வந்து vijayakanth வந்து நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ள எங்க வீட்டுக்கே வந்து பெட்ரூம்ல உட்காந்துருந்தாரு அப்படின்னு எல்லா இடத்துலயும் பேசுறாரு. அது நடந்தது அதல்ல. vijayakanthக்கு ஃபோன் பண்ணாரு, அண்ணா வாங்கன்னு சொன்னாரு vijayakanth. இவரு தான் vijayakanth வீட்டுக்கு போய் பார்த்தாரு, அதுதான் நடந்தது. அது கொஞ்சம் சினிமா திரைக்கதையெல்லாம் அமைச்சு, அதாவது வந்து நான் ஃபோன் பண்ணேன், எது என்னென்ன சொல்லுங்கண்ணேன்னு கேட்டாராம். உடனே பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்சி வந்து விஜய் விஜயின்னு கொஞ்சம் தயங்கினாராம். ஸோ ஏதோ ஒரு உதவி கேட்க போறாரு அப்படின்னோன்னா அவரே வந்து இவர் வீட்டுக்கு வந்தாராம் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து என் வீட்டுக்கு நீங்க வந்து உதவி கேட்க கூடாதுன்னு, உங்க வீட்டுக்கு நான் வந்து உதவி செய்யறேன்னு சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கட்டுக்கதைகளாக தான் தெரியுது. ஏன்னா எஸ்எஸ்சி நீங்க சொன்னீங்கல்ல உணர்ச்சி பொங்க பேசுவார், அந்த மாதிரி உணர்ச்சி பொங்க பேசும்போது உண்மை கதையோ அப்படின்னு வந்து மற்றவங்களுக்கு பார்க்கறவங்களுக்கு தோணும். நடந்தது என்னன்னா, ஃபோன் பண்ணாரு, vijayakanth வீட்டுக்கு போய் பார்த்தாரு.
ம்.
அந்த vijayakanth வந்து அண்ணன் உங்களுக்கு படம் பண்றேன், நடிச்சு கொடுக்குறேன், ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாரு. அதெல்லாம் உண்மை. ஆனா உடனே vijayakanth நான் குளிச்சுட்டு வரும்போது துண்டை கட்டிட்டு வரும்போது vijayakanth ஏன் பெட்ரூம்ல உட்காந்துருக்காருன்னு சொன்னார்ல, அதெல்லாம் கொஞ்சம் கதை தான்.
Okay sir. அதாவது இப்போ உணர்ச்சி வச இப்போ சொல்றாரு இல்லையா, படம் கா- பணமே வாங்காம எனக்காக வந்து செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாரு இல்லையா, அதெல்லாம் இப்போ வந்து வெளிப்படுத்துறாருன்னா அதுக்கு அப்ப என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இம்மா அவர் வந்து வெளிப்படுத்தி தான் ஆகணும், வெளிப்படுத்தி.
ம்.
ஏன்னா விஜய் வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா vijayakanth ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் பல நாள் வந்து பாராமுகமா இருந்துட்டாரு, புரியுதா உங்களுக்கு?
ம்.
இன்னைக்கு வந்து இந்த மதுரை மாநாட்டுல தான் வந்து எங்களுடைய என்ன என்னுடைய அண்ணன் vijayakanthன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து எப்படின்னா முட்டு கொடுப்பாரு. அதாவது பையன் வந்து சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னோடனே இவர் வந்து எல்லா மேடையிலையும் போய் vijayakanth vijayakanth ஐயோ அவர் மாதிரி உண்டா, அவர் அவர் உண்மையாலுமே நல்ல மனிதர், அது வேற வேற விஷயம், புரியுதா உங்களுக்கு?
Okay okay.
அவரை மாதிரி உண்டா, ஐயோ அப்படி இப்படி அப்படின்னு வந்து இவர் பேசி அப்படி புகழ்ந்து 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 விஜய் விஜய் செய்யற தப்பு, அதாவது vijayakanth ஐ அடையாளப்படுத்தாம இருந்தால இத்தனை வருஷம் அடையாளப்படுத்தலைங்கிறது தானே உண்மை, அது பொய்யா? அதாவது vijayakanth வந்து செந்தூர பாண்டியில கொடுத்த வெளிச்சத்துக்கு அப்புறம் எந்த இடத்துலயுமே vijayakanth வந்து விஜய் அடையாளப்படுத்தலையே. இன்னைக்கு வந்து திடீர்னு மதுரை மாநாட்டுல ஏறி எங்க அண்ணங்கிறாரு, சீமான் தானே விமர்சனம் பண்ணியிருக்காரு. சீமானை விமர்சனம் பண்ணதுக்கு பிரேமலதா vijayakanth என்ன சொல்லியிருக்காங்க? சீமான் வந்து உண்மைகளை உரக்க சொன்னார்னு சொல்லியிருக்காங்கல்ல. சோ அப்படி இருக்கு இல்லையா அந்த சுச்சுவேஷன். அதுக்கு இவர் வந்து முட்டு கொடுக்குறாரு. அதாவது வந்து பையனை வேற வழி இல்லாம தூக்கி தாங்கி பிடிக்கிறார். அதுக்குதான் அப்படி பேசுறாரு.
இப்போவெல்லாம் வந்து மாநாடே என்ன சொல்றாங்கன்னா, vijayakanth அவர்களுக்கு கூடின அளவுக்கு விஜய் அவர்களுக்கெல்லாம் கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம் அவருடைய மாநாட்டுக்கு வந்ததாக இருக்கட்டும், அவர் இறந்து போன போதுமே அவ்வளோ மக்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேலேயே வந்தாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா ஒருபோதுமே தேமுதிகவுக்கு அந்த அளவுக்கு வாக்குகள் வரல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லம்மா, தேமுதிக வந்து ஆரம்பிச்சு vijayakanth வந்து முதல் எலெக்ஷன் சந்திச்சார், ரெண்டாவது எலெக்ஷன் சந்திச்சார், ரெண்டு மூணு எலெக்ஷன் சந்திச்சாரு. ஆனா நான் முதலே சொன்ன மாதிரி கூட்டணி இல்லாம தனியா வந்து vijayakanth வந்து பயணிச்சிருந்தாருன்னா நிச்சயமா vijayakanthுக்கு வந்து ஒரு வாக்கு சதவீதம் ஏ ஏறி இருக்கும். அது வந்து ஒரு பெரிய வாக்கு சதவீதத்துக்கு வாக்கு சதவீதமா மாறி இருக்கும். ஆனா வந்து அது கூட்டணிக்கு போனதுனால மைனஸா போச்சு. அந்த சூழ்நிலையில வந்து நான் சொன்ன மாதிரி அவருடைய கோபங்களை எல்லாம் வந்து வேணுட்டே வந்து ட்ரிகர் பண்ணி அது ஒரு இஷ்யூ ஆக்குனாங்க, ட்ராலா ட்ரால் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இயற்கை, அதாவது vijayakanthுக்கு உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஏற்பட்டதுனால அவரால் வந்து எப்படி சொல்றது, அதாவது வந்து டை அதாவது அவர் நினைச்ச மாதிரி இந்த அரசியலுக்குள்ள பயணிக்க முடியல, சில தடைகள் இருந்தது என்பதுதான் உண்மை.
சரி, இப்போ ரஜினி அவர்கள் ஒரு மாசான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவரு காட்டிலும் ஆஹ் கமல்ஹாசனும் அந்த மாதிரிதான். ஆனா அவங்களுடைய ரேஸ்லயுமே இவருடைய படங்களுமே இருந்தது, ஆஹ் அவங்களுக்கு நிகராக தான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது அந்த அளவுக்கு உண்மை, அது எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
ரஜினி கமல் வந்து ரெண்டு பேருமே பெரிய உச்சத்துல இருக்கும்போது vijayakanthுக்குன்னு தனியா ஒரு வியாபாரமாக ஆரம்பிச்சிச்சு, vijayakanthுக்குன்னு தனியா ஒரு மரியாதை உருவாக ஆரம்பிச்சிச்சு, vijayakanthுக்குன்னு தனியா ஒரு செல்வாக்கு உருவாக ஆரம்பிச்சு உருவாக ஆரம்பிச்சிச்சு. ரஜினி கமல்லாம் பாத்தீங்கன்னா திரைத்துறையில வந்து நடிகர்களா நடிச்சாங்களே தவிர பொதுவா சினிமால இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு வந்து அவங்க முன் வரல. அதாவது வந்து தானா வந்து பல உதவிகள் செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க முன் வரல. ஆனா vijayakanthஐ பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனைனாலும் உடனே அவரே வந்து நான் என்ன சொல்லுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்து பல பஞ்சாயத்துகள், சினிமா பிரச்சனைகள், பல சிக்கல்களை வந்து vijayakanth தீர்த்து வச்சிருக்காரு.
ஓகே சார், இப்போ vijayakanth அவர்களுடைய பெயரை வந்து விஜய் வந்து தன்னுடைய மாநாட்டுல வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு. அது தன்னுடைய அண்ணன் அண்ணனுடைய பெயரை அவர் சொல்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பிரேமலதா vijayakanth அவர்களுமே சொல்றாங்க. ஆனாலுமே இந்த இடத்துல சொல்றதுனால விஜய் அவர்களுக்கு vijayakanth அவர்களுடைய வாக்காளர்கள்லாம் வாக்களிப்பாங்கன்னு எடுத்துக்கலாமா? வாக்களிப்பாங்களா?
நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, பிரேமலதா vijayakanth என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீமான் என்ன சொன்னாரு, அதாவது வந்து இத்தனை வருஷம் அண்ணன் ஏன் சொல்லல, இப்ப ஏன் அண்ணன்னு சொல்றாரு அப்படின்ற வார்த்தையை வந்து அழுத்தி சீமான் வந்து கேள்வியா கேட்கிறாரு. அந்த கேள்வியை பத்திரிகையாளர்கிட்ட பிரேமலதா vijayakanth கிட்ட கேட்கிறாங்க, இப்படி சீமான் சொல்லியிருக்காரு என்னும் போது சீமான் உண்மையை உரக்க சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து அவரை தம்பியா தான் பாக்குறோம் அப்படிதான் சொல்லியிருக்காங்களே தவிர, அதாவது வந்து இப்ப வந்து விஜய் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவங்க வந்து முன்மொழியல, சீமான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் முன்மொழிஞ்சிருக்காங்க.
சொன்னேன்.
அதாவது இது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, விஜயகாந்தனுடைய அரசியல் ஓட்டுகள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து விஜய்க்கு போகும் அப்படின்னு எந்த காலத்திலயுமே வந்து பிரேமலதா vijayakanth நினைக்க மாட்டாங்க. காரணம் என்ன, அவங்க தனியா வந்து தேமுதிகன்னு ஒரு கட்சி விஜயகாந்தோடைய மறைவுக்கு அப்புறமும் அவங்க நடத்திட்டு இருக்காங்க.
அ- அ-
சோ அந்த ஓட்டை வந்து அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்க.
அது ஆட்டோமேட்டிக்கா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அவங்க விரும்ப மாட்டாங்க. பட் இருந்தாலும் வி- விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, vijayakanth அவர்களுடைய ரசிகர்களும் இப்போ விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கலாம். சோ அவருடைய வாக்குகள் இங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் அதாவது வந்து இந்த கேள்விக்கு கரெக்டான பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு விஜய்க்கு வந்து செல்வாக்குங்கிறது, அதாவது வந்து விஜய் அரசியலுக்கு வந்திருக்கார், எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமா எதிர்பார்ப்பு இருக்கு. இளைஞர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு உள்ள ஒரு ஒரு கூட்டம் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் வந்து விஜய்க்கு வந்து பெரிய லெவல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. விஜய் வரணும்னு நினைக்கிறாங்க, விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா வந்து அந்த செல்வாக்கெல்லாம் விஜய்க்கு இருக்கு. சில்வ அரசியலுக்கு வர்றதை வந்து நிறைய பேர் ரசிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, விரும்புறாங்க. ஆனா விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒன்றரை வருஷம் ஆச்சு. கட்சி எல்லாம் பேரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி முதல் மாநாடு போட்டார், ரெண்டாவது மாநாடு போட்டார். ஆனா விஜய் கிட்ட இருந்து ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது விஜய் இந்த நான் நான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா வந்தால், என்னுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தா நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒரு டிமாண்ட், அதாவது வந்து மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அதை வந்து விஜய் வந்து தெளிவா எங்கேயுமே சொல்லல. விஜய் வந்து அதாவது வந்து மேலோட்டமா தான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. நான் விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, முதல் மாநாட்டுல என்ன சொன்னாரு, டிஎம்கே என்னுடைய எதிரின்னாரு, கொள்கை எதிரி பாஜகன்னாரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா டிஎம்கே எதிரி, கொள்கை எதிரி பாஜகன்னாரு. என்ன எதிரி, ஏன் காரணம், ஏன் நான் அவங்களை எதிர்க்கிறேன், ஏன் நான் டிஎம்கே எதிர்க்கிறேன், ஏன் வந்து அவங்களுடைய அரசியல் எதிரி, இங்க பாஜக வந்து ஏன் வந்து கொள்கை எதிரி அப்படின்றதுல கிளாரிட்டி, விளக்கம் இல்ல. மொத்தமா ஒரு சென்டென்ஸா சொல்லிட்டு போறாரு தவிர அதுல வந்து அவர் விளக்கம் எங்கேயுமே கொடுக்கல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கச்சத்தீவு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னமோ பேசினாரு. அவர் பேசினதெல்லாம் பழைய விஷயங்கள்.
நீட் நீட் பிரச்சனை.
என்னமா நீட்டு பிரச்சனை, இந்த நீட்டு பிரச்சனை, இந்த கச்சத்தீவு பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு விஜய் தான் பேசுறாரா? சூர்யாவே நீட்டுக்கு எதிர்ப்பா அன்னைக்கே குரல் கொடுத்துட்டாரு. லேட்டா வந்து விஜய் வந்து இன்னைக்கு குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை கட்சிகளுமே பாத்தீங்கன்னா பாஜக தவிர்த்து பாஜக சாராத கட்சிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா நீட்டுக்கு வந்து எதிர்ப்பா குரல் கொடுக்குறாங்க. சோ விஜய் என்ன புதுசா சொல்ல வராரு? பழைய விஷயங்களை தான் இருக்கிறாரு. கச்சத்தீவுலாம் பாத்தீங்கன்னா பல வருஷங்களா உள்ள விஷயம், நீட்டாது புதுசு, அதை பத்தி அவர் சொல்றாரு. இதை வந்து விட்டு கொடுத்துருங்கன்னா அது என்ன இது, இதான் என்ன விட்டு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி அதாவது மேலோட்டமா சொல்றாருமா. ரெண்டாவது வந்து இன்னைக்கு நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குமா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லாக்அப் டெத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, டாஸ்மார்க் ஊழல், கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், என்னென்னமோ இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் எதுவுமே வந்து விஜய் வந்து பேச மாட்டேங்கிறாரு. நான் இந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்தால், என் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நான் என்ன செய்வேன்னு ஒரு ஒரு விஷன் இருக்குல்ல, அந்த விஷன் வந்து விஜய் கிட்ட இல்ல. விஷன் வந்து மேலோட்டமா தான் விஜய் வந்து விஜய் விஜய் வந்து பேசுறாரு. அவர் வந்து மேடை ஏறி சிங்கங்கிறாரு. அது தவிர்த்து சிங்கம் சிங்கம் வரும், தனியா வேட்டையாடாது, காட்டுக்கு வரும், நினைச்சாதான் வேட்டையாடும், செத்த பணத்தை என்னைக்குமே திங்காது, அதுங்கிறாரு. இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம் நான் கேட்கிறேன். அப்புறம் வந்து ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், அவரை வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம நரேந்திர மோடி பிரதமரை நரேந்திர மோடி தாமோதரன் நரேந்திர மோடியோ நரேந்திர தாமோதர மோடியோ என்னமோ பேசுறாரு. சோ இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இது இதெல்லாம் எதுவுமே மக்களுக்கு பிரயோஜனம் இல்லையா? அன்னைக்கு வந்து என்ன சொன்னாரு? ராங் ப்ரோ ராங் ப்ரோ அப்படின்னாரு, சீமான் அட்டாக் பண்ற மாதிரி. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அங்கிள் ராங் அங்கிள் அப்படிங்கிறாரு. சோ நீங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, உங்களுடைய விஷன் என்னன்னு சொல்லுங்க, நீங்க என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க, காமராஜர் இருந்திருக்காரு, அண்ணா இருந்திருக்காரு, எத்தனையோ பேரு, முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்காரு, எத்தனையோ பேரு, அத்தனை தலைவர்கள், கலைஞர் இருந்திருக்காரு, ஜெயலலிதா இருந்திருக்காங்க, எம்ஜிஆர் இருந்திருக்காங்க, யார் யாரோ தலைவர்கள் இருந்து பல விஷயங்களை வந்து எம்ஜிஆர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சத்துணவு திட்டம் மூலமா பெரிய உயரத்துக்கு போனார். அந்த மாதிரி உங்களுடைய விஷன் என்னங்கிறதே கிளாரிட்டி இல்லாம நீங்க வந்து மேடை பயன்படுத்தி ஒரு அரை மணி நேரம் பேசுறீங்க. அந்த அரை மணி நேரத்துல நறுக்குன்னு அதாவது பாயிண்ட் ஏதாவது சொன்னாரா நீங்க சொல்லுங்க, இந்த பாயிண்ட் சொன்னாருன்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க ஊடகவியலாளர் தானே, நீங்க சொல்லுங்க, இதை சொன்னாரே சார்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. எதுவுமே சொல்லலையே. நீங்க வந்து நடிகன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த டயலாக்க பேசுற மாதிரி பேசுறீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பேப்பர் வச்சிருக்காரு முன்னாடி, பேப்பர் வச்சு பார்த்து படிக்கிறது தெரியாத மாதிரி படிக்கிறாரு.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் அப்போ இந்த இடத்துல வாக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா சார்? vijayakanth அவர்களுடைய வாக்குகள்.
vijayakanth அவர்கள் வாக்கு மட்டும் இல்லம்மா, நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, நான் சொன்ன மாதிரி அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குமா, அதை வந்து சரியா விஜய் பயன்படுத்தணும் தான் நான் சொல்றேன்.
சரி, ஓகே
சரியா பயன்படுத்தினா அவர் நினைக்கிற இலக்கை நிச்சயமா விஜய் அடையலாம். அந்த அளவுக்கு விஜய் மேல மக்கள் நம்பிக்கை வச்சு வர்றாங்க, அவர் பின்னாடி ஒரு கூட்டம் வர்றாங்க, வரவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, வர்றாங்க. வரும்போது அதை நீங்க பயன்படுத்தணும் இல்லம்மா, அதை தான் நான் சொல்றேன்.
ஓகே சார், பயன்படுத்துவாரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இப்போ vijayakanth அவர்களுடைய பத்தி பார்க்கும் பொழுது ஆஹ் அடுத்தது வேற யாராவது vijayakanth அவர்களுடைய இடத்துக்கு வர்றதுக்காவது வாய்ப்புகள் இருக்கா? இல்ல vijayakanth அப்படின்னா அது சினிமா துறையில இவரை தாண்டி யாரும் வரவே முடியாது அப்படின்ற ஸ்பேஸ் வெற்றிடம் தான் இருக்கா?
வெற்றிடம் தான் இருக்கும். ஏன்னா வந்து காமராஜர் அப்படின்னா அவருக்கு இணையா இன்னொருத்தர் வர முடியாது. அதே மாதிரி அண்ணாக்கு இணையா ஒருத்தர் வர முடியாது. கலைஞருடைய சாணக்கியத்தனம் அதுக்கு இணையா ஒரு வர முடியாது. எம்ஜிஆருக்கு இணையா வர முடியாது. வள்ளல் தன்மை வர முடியாது.
ஜெயலலிதா அம்மையார் பண்ண ஆட்சி இருக்குல்ல, டஃப் ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு ஆட்சி, ஒரு பெண்மணியா இருந்து அவ்வளவு போல்டா வந்து ஆட்சி நடத்தினாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி இனிமே வர முடியாது. அதே மாதிரி vijayakanth அவர் ஒரு தனி மனிதர், ஒரு தனி ஆளுமையான ஒரு ஆளு. அவரை மாதிரி ஒரு ஆள் வந்து இப்ப வந்து இன்னொரு ஒருத்தர் வர முடியுமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதான் உண்மை. இன்னும் சொல்ல போனா vijayakanthனுடைய வாரிசுகளே அந்த இடத்தை தொட முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையான மனிதர் vijayakanth.
Okay sir, vijayakanth அவர்களை பத்தி பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.